இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
Renocon A A C Blocks.
It saves thirty percent in steel, cement and labor cost.
ஒவ்வொரு சதுர அடியிலும் சந்தோஷம்.
அருப்புக்கோட்டையில் வந்து தேவாங்கா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்னு சொல்லிட்டு ஒரு கல்லூரி இருக்குது. அந்த கல்லூரியினுடைய அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக வந்துட்டு இருந்தவங்க தான் வந்து Nirmala Devi. Nirmala Devi வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்னாடியிலிருந்தே இது மாதிரியான வேலைகள்லாம் அவங்க பண்ணியிருக்காங்க. ஆஸ் ஆன் கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் பார்க்கின்ற பொழுது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரி ஒருத்தர் வந்து பழக்கம் ஏற்பட்டார். அவர் கூட நான் வந்து பல இடங்கள் சுற்றி இருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தா அங்கே பக்கத்தில் ஒரு வேற ஒரு இதில் வந்து கெஸ்ட் லெக்சராக போகும்போது அந்த கல்லூரியினுடைய செயலாளர் ஒருத்தர், செக்ரட்டரி ஒருத்தர் இருக்கார். அவரோட பழக்கம் ஏற்பட்டு அவர் கூட தொடர்பில் கொஞ்ச நாள் இருந்தேன். அதற்கு பிறகு இன்னொரு கல்லூரி ப்ரொஃபஸர் கூட அவரோட வீட்டிலேயே போய் இவங்க தங்கி இருந்திருக்கிறாங்க. இந்த வழக்கை பொறுத்தவரைக்கும் கேட்டால் இவங்க மாட்டிட்டாங்க, இவங்களுக்கு பின்னாடி யார் இருந்தது, ஆவணங்கள் அடிப்படையில் சேகரிக்கின்ற பொழுது தான் இவங்க என்ன பண்ணாங்க, இவங்களை கால் ரெக்கார்ட்ஸு, குரல் பதிவு, இந்த குரல் மாதிரி எடுத்துகிட்டு போய் டெஸ்ட் பண்ணுறது, இது எல்லாத்தையுமே வச்சு என்ன பண்ணாங்க, இந்த ஒன்பது தனிப்படையுமே வந்து தீவிரமாக விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் பொழுது தான் ஒய்ஃப்ன்ற ஒரு அமைப்பு, அது கம்யூனிஸ்ட் அமைப்பு தான் இருந்தாலும் அவன் போய் ஒரு கேள்வி கேட்கறான், மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி யார் மேலேயும் நடவடிக்கை எடுக்கல, அதுவும் இல்லாமல் கேட்டால் இந்த கல்லூரியிலிருந்து ஒரு ரிப்போர்ட் வந்துச்சா, ஏதாவது ஒரு ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் ஃபைல் பண்ணாங்களா, இது வரைக்குமே ஃபைல் பண்ணலையே, அப்ப இதுல ஏகப்பட்ட லேக் ஏற்படுது, ஏதாவது ஒரு தடை ஏற்பட்டு வழக்கை இழுத்துடலாமா அப்படின்ற மாதிரிலாம் பார்ப்பாங்க.
நிர்மலா தேவிக்கு தண்டனை உறுதின்னு நீங்க சொல்லிட்டீங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட்
மேக்சிமம் எவ்வளவு சார் சென்டென்ஸ் இருக்க வாய்ப்பு இருக்கு அவங்களுக்கு?
இல்லை, மேக்சிமம் பார்த்தா இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும்.
தமிழின் மிக முக்கியமான செய்திகளையும் அரசியல் நிகழ்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் செய்வதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு வழக்கறிஞர் திருமிகு சார்லஸ் வெற்றிவேந்தன் அவர்கள்.
வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கு.
நலமா இருக்கீங்களா சார்? சார், ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தமிழ்நாட்டை உலுக்கிய மிக முக்கியமான வழக்கு Nirmala Devi. இந்த Nirmala Devi பேரு யாருமே மறந்திருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு பல சம்பவங்களை அந்த அம்மா பண்ணியிருக்காங்க அந்த காலகட்டங்களில். குறிப்பாக கவர்னர் வரைக்கும் தொடர்பு படுத்தி அந்த வழக்கு என்பது பேசப்பட்டுச்சு.
ஆமாம்,
அவங்க பணிபுரிந்த கல்லூரியில மாணவிகளை ஒரு தவறான வழிக்கு ஈடுபடுத்துனாங்க. ஸோ அந்த காலங்களில் அந்த அம்மா பேசின ஆடியோ வாய்ஸ் நோட்ஸ் வந்து எல்லா சோசியல் மீடியாவிலையும் சரி மெயின் ஸ்ட்ரீம்லையும் சரி ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு பேசுபொருளாக்கப்பட்ட விவகாரம். அந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட Nirmala Devi அவர்களுக்கு தண்டனை கிடைச்சிருக்கு. குறிப்பாக அவர் செய்தது தவறு தான், குறிப்பாக என்ன தண்டனை என்பதை விரைவில் சொல்லுவோம் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக ஒரு ரீகேப் மாதிரி சார், ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நடந்த சம்பவம் வருஷங்கள் ஆயிடுச்சு. சம்பவத்தை தமிழ்நாடு மக்களுக்காக கொஞ்சம் ரீவைண்ட் பண்ற மாதிரி அந்த என்ன சம்பவம், என்ன நடந்திருக்கு, அந்த பின்னணி எங்களுக்காக சொல்லுங்க சார்.
அதாவது அருப்புக்கோட்டை அருப்புக்கோட்டையில் வந்து தேவாங்கா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்னு சொல்லிட்டு ஒரு கல்லூரி இருக்குது. அந்த கல்லூரியினுடைய அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக வந்துட்டு இருந்தவங்க தான் வந்து Nirmala Devi. Nirmala Devi வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்னாடியிலிருந்தே இது மாதிரியான வேலைகள்லாம் அவங்க பண்ணியிருக்காங்க. அதாவது அவங்களுடைய confession statement confession statement as on confession statement பார்க்கின்ற பொழுது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அவங்க அவங்களுடைய ஆட்டிடியூட், அவங்களுடைய கேரக்டர் அதை வந்து நம்ம சொல்கிறோம். அவங்களே கன்ஃபெஸ் பண்ணுறாங்க. டூ தௌசண்ட் லெவன்லேருந்தே அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கக்கிட்டே இந்த தவறான விஷயங்கள் நிறைய விஷயங்கள் அவங்க வந்து தலையிட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் என் கணவருடைய தம்பி பிள்ளைக்கு வந்துட்டு மொட்டை அடிக்க போனோம். அந்த இடத்துல வந்து இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரி ஒருத்தர் வந்து பழக்கம் ஏற்பட்டார். அவர் கூட நான் வந்து பல இடங்கள் சுற்றி இருக்கேன், பல இடங்கள் அவர் கூட நான் போயிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா அங்கே பக்கத்தில் ஒரு வேற ஒரு இதில் வந்து கெஸ்ட் லெக்சராக போகும்போது அந்த கல்லூரியினுடைய செயலாளர் ஒருத்தர், செக்ரட்டரி ஒருத்தர் இருக்கார். அவரோட பழக்கம் ஏற்பட்டு அவர் கூட தொடர்பில் கொஞ்ச நாள் இருந்தேன். அதற்கு பிறகு என்ன சொல்கிறாங்கன்னா, கணவருக்கும் இவங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டோன்னா ஏற்கனவே அந்த மொட்டை அடிக்க போகும்போது இருந்தார் பார்த்தீங்களா இந்த அறநிலைத்துறை அதிகாரி, அவரோட இருபத்தி நாலு நாள் இவங்க வெளியில் எங்கேயோ போயிட்டு அங்கே அவங்க தங்கி இருந்திருக்கிறாங்க. திருப்பி அதுக்கப்புறம் தான் திருப்பி அருப்புக்கோட்டை வராங்க. அதற்கு பிறகு இன்னொரு கல்லூரி ப்ரொஃபஸர் கூட அவரோட வீட்டிலேயே போய் இவங்க தங்கி இருந்திருக்கிறாங்க. இதெல்லாம் அவங்களுடைய கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்ல இருக்குது. அதற்கு பிறகு இன்னொரு காலேஜ், இப்போ பிஎஸ்கே காலேஜ் ஏதோ ஒரு காலேஜ் நினைக்கிறேன், அந்த காலேஜில் இருக்கக்கூடிய ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் யாரோ ஒருத்தர் வந்து பழக்கமாகறாரு. பழக்கமானோன்னா அவர் கூடயும் இவங்க வந்து தொடர்பில் இருந்திருக்கிறாங்க. இப்படியே கடைசியாக வரும்பொழுது தான் அந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் தான் இந்த முருகன்ன்ற ஒரு ப்ரொஃபஸர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. முருகன் தான் வந்துட்டு இந்த ஆராய்ச்சி மாணவர் அப்படின்றார். அவர் என்ன ஆராய்ச்சி பண்ணார் தெரியல, அந்த கருப்பசாமி. அந்த கடைசியாக இந்த டீம் தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டால், ரொம்ப நாளாக நம்ம இதை பண்ணிகிட்டே இருக்கோம், அதாவது இவங்களை யாருமே கண்டுக்கல, இவங்க பாட்டுக்கு ஜாலியாக இருக்காங்க, இந்த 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 அறநிலைத்துறை அதிகாரின்றாங்க. அவர் பேர் என்னன்னு தெரியல, அந்த பேரெல்லாம் வெளியிடணும். அப்போதான் வந்து மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படும். ஒரு அரசு அதிகாரி எப்படி ஒரு பொறுப்பாக இருக்கணும், எப்படி பப்ளிக் கிட்ட நடந்துக்கணும், சரி அவங்களே வந்து ஏதோ ஒரு விஷயம் பண்ணால் கூட நீ வந்து அவாய்ட் பண்ணி போகணும், அந்த விஷயம்லாம் தெரியாமல் நிறைய பணம் கொடுத்துருக்காரு அவர் எனக்கு. என் கணவருக்கும் எனக்கும் கருத்து வேறுபாடுக்கு ஏற்பட்டு என் கணவர் என்னை துன்புறுத்தினும் போது நான் அவர் கூட போய் இருபத்தி நாலு நாள் இருந்தேன் அப்படின்ற சொல்றாங்க. அவர் எனக்கு நிறைய பணம் கொடுத்துருக்காருன்னு சொல்றாங்க வாக்குமூலம், அவங்களுடைய கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்லேயே இதெல்லாம் இருக்கு.
இதை ஒப்புதல் வாக்கு மூலமாகவே சொல்லியிருக்காங்க.
அதற்கு பிறகு முருகன் பழக்கமாகறார். ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் கூட அவர் வீட்டிலேயே போய் இவங்க தங்கி இருக்கிறாங்க. அவர்கிட்ட தொடர்புல இருக்கும் பொழுது அந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் தான் இவரை இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டியினுடைய அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் முருகன் இன்ட்ரடியூஸ் ஆகுறாரு.
யூனிவர்சிட்டி,
முருகன் என்ன பண்றாருன்னா, இந்த ஆராய்ச்சி மாணவர் கருப்புசாமி இருக்கார்ல, இவங்கெல்லாம் ஒன்றா சுற்றுவாங்க போல இருக்கு. அவர் என்ன பண்றாரு, இவர் இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்டோம், இவங்கெல்லாம் ஒரு சிண்டிகேட்டை போட்டு காரில் சுற்றி ரொம்ப ஜாலியாக இருந்திருக்காங்க. லதாஜிக்கா இவங்க வந்து இந்த பேராசிரியருக்கான ஒரு ஒரு பொறுப்பு இருக்கு இல்லையா, அந்த பொறுப்பெல்லாம் இவங்க மறந்துட்டாங்க. இந்த இப்போ வந்து சாட்சிகள் வந்து சாட்சிகள் அடிப்படையில் தான் ஒரு வழக்கு வந்து தீர்மானிக்கப்படும்.
ஆமா,
அதன் அடிப்படையில் தான் இன்னைக்கு வந்து இந்த வழக்கு விசாரிக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஏப்ரல் பதினாறாம் தேதி Nirmala Devi அரெஸ்ட் பண்ணப்படுறாங்க. Nirmala Devi வந்து அரெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்களுடைய அந்த வாய்ஸ் ரெக்கார்டுன்றது வந்து பரவலாக வந்து எல்லா இடமும் சுற்றிருச்சு, எல்லா இடத்துலையும் வைரல் ஆகி போச்சு.
தமிழ்நாடு முழுக்க வைரல் ஆயிடுச்சு.
எல்லாருமே நான் என்ன சொல்கிறேன், ஒரு கல்லூரி ஒரு பள்ளி படிக்கிறதுக்குன்னா பேரண்ட் வந்து அனுப்பி விட்றாங்க. திருமணம் ஆகி குழந்தை பிறந்தாலே கூட அந்த பெண் குழந்தையாக இருக்கட்டும், அதை வந்து குழந்தையாக தான் பேரண்ட் பார்ப்பாங்க. அது தமிழ் கலாச்சாரம், தமிழ்நாட்டில் அது நிறையவே இருக்குது. அவங்க வந்து என்னென்னு கேட்டால் கல்யாணம் ஆகி போச்சு அவ்வளோதான், ஒன்று நான் பார்க்க மாட்டேன்னு எந்த பேரண்ட் சொல்லி இன்றைக்கி நிறைய வழக்குகள் நம்ம பார்க்குறோம்.
திருமணமாகி ஏழு ஆண்டுகள், எட்டு ஆண்டுகள், பத்து ஆண்டுகள் ஆகி கணவர் கூட பிரச்சனை ஆகி வீட்டுக்கு வந்தாலும் அழகாக அந்த பொண்ணை வச்சு பத்திரமா பார்த்துக்கிறாங்க. அப்படிப்பட்ட பெண்கள் படிக்கக்கூடிய அது ஒரு கோயட் காலேஜ் தான். அந்த கல்லூரியில் இவங்க என்ன பண்ணாங்க, சீனியர் அஃபிஷியலுக்கு ஆக வந்து ஒரு ஃபேவர் பண்ணணும் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமாக இந்த பெண் பிள்ளைகளை வந்து தவறாக நடத்துறதுக்காக ட்ரை பண்ணும்பொழுது தான் அவங்க வந்து சிக்கிறாங்க. இதை இவனுங்க வந்து ஒரு வேலையாகவே பண்ணியிருக்காங்க. இந்த மூணு பேருமே வந்து என்ன பண்ணாங்க கேட்டால், இதே நம்ம ஒரு வேலையாக பண்ணக்கூடாது, நம்ம பண்ணுறது இது நல்லா தானே இருக்குது, இதே நம்ம ஒரு வேலையாக பண்ணக்கூடாதுன்னு தான் இதை எடுக்கும் பொழுது இவங்க பல அதிகாரிகள் வந்து அதிகாரிகளுக்கு ஃபேவர் பண்ணணும், இந்த இந்திய அற அறநிலையத்துறை சம்மந்தப்பட்ட ஒரு சில ஆட்கள்லாம் சொல்கிறாங்க, அவங்களே சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஆட்கள்லாம் இருக்கும்போது ஏதோ பணத்தை பார்த்துடலாம் இதை வச்சு அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா பண்ணுறாங்க. ஐடியா பண்ணும்பொழுது நீங்கள் சொன்ன மாதிரி அப்போ கவர்னர் வந்து பன்வாரிலால் புரோஹித் அவங்களுடைய பேரெல்லாம் கூட அடிப்பட்ட உடனே அவர் ஒரு அதிகாரியை போடுறாரு, ரிட்டையர்டு ஆஃபீஸர் ஒருத்தரை போடுற ஆர் சந்தானம்னு சொல்லிட்டு அவர் வந்து இதை விசாரிப்பார்னு சொல்லிட்டு அவரும் இதில் விசாரணை பண்ணியிருக்காரு ஆரம்பத்தில். ஆனால் இதெல்லாம் விசாரித்து ஒரு முடிவுக்கு வராங்க. வந்தபோது இந்த லேடி வந்து ஏதோ ஒரு ஃபிஷியாக இருக்குது, இது வந்து குழப்பமான ஒரு சம்பவமாக இருக்கணும் போது ஏப்ரல் பதினாறு வந்து கைது செய்யப்படுறாங்க. கைது செய்யப்பட்ட பிறகு என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த இந்த வழக்கு வந்துட்டு சிபிசிஐடிக்கு உடனே மாறுதல் ஆகுது. சிபிசிஐடிக்கு மாறின உடனே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அப்போ இருந்த S P superintendent of police Rajeswari madam அவங்க தலைமையில் ஒன்பது தனிப்படை அமைக்கப்படுகிறது. ஒன்பது தனிப்படை அமைச்சு இவங்களுடைய இன் அண்ட் அவுட்டு, இவங்க யார், இவங்க கதை என்னன்று மொத்த வரலாறுமே எடுக்கும் பொழுது பார்த்தா, ஏன்னா இந்த ஒரு விஷயத்தை பொறுத்தவரைக்கும் எவிடன்ஸே பார்த்தீங்கன்னா நிறைய எவிடன்ஸ் நிறைய இந்த
குற்றப்பத்திரிக்கை ஒரு ஆயிரத்தி முந்நூறு பக்கம் வரைக்கும் போட்டிருக்காங்களே சார்.
ஆமாம் ஆயிரத்தி முந்நூறு பக்கம் வரையும் குற்றப்பத்திரிகை இருந்திருக்கு. அந்த குற்றப்பத்திரிகை வந்து முதல்ல வந்துட்டு செஷன்ஸ் கோர்ட், எப்பயுமே வந்து செஷன்ஸ் கோர்ட்டில் தான் ஃபைல் பண்ணுவாங்க. செஷன்ஸ் கோர்ட்லேருந்து அதாவது நூற்றி நாற்பத்தஞ்சு S C one forty five of two thousand eighteen தான் வந்து அந்த செஷன்ஸ் கேஸுடைய நம்பரு. அந்த வழக்கு வந்து அங்கே ஃபைல் பண்ண உடனே அந்த குற்றப்பத்திரிகை அங்கே தாக்கல் செய்யப்படுது. இவங்க பல்வேறு ஆவணங்கள் பல இடங்களுக்கு காவல்துறை அதிகாரிகள் போய் நிறைய ரெக்கார்ட்ஸ் எடுக்கிறாங்க. ஏன்னா இது வந்து என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டால், இது இப்போ கல்லூரி படிக்கின்ற மாணவிகளுக்கு தொடர்ச்சியாக வந்து இது ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறோம். அது இல்லாமல் அந்த சைடு அருப்புக்கோட்டை அந்த சரௌண்டிங்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா படிக்கக்கூடிய பசங்க, நல்ல விருதுநகர் மாவட்டம் தான் நிறைய இப்போ பேர் வந்துட்டு பள்ளி மாணவர்கள் பாஸ் ஆகக்கூடிய ஒரு மாவட்டம். நீங்கள் எடுத்து பாருங்களேன் புள்ளி விவரத்தை, வில்லு விருதுநகர் வந்து எப்பயுமே டாப்பில் இருக்கும் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும்.
ஆமா, எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும்.
அப்படிப்பட்ட ஒரு மாவட்டத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்தனோடனே இது எல்லாருக்குமே ஒரு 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 விதமான ஒரு அச்சத்தை ஏற்படுத்துச்சு. ஏற்படுத்தினோடனே எல்லாருமே கோவப்பட்டாங்க. நிர்மலா தேவியும் கூட வழக்கு வருமா மயக்கடிச்சு விழுவுறது நிறைய விஷயங்கள்லாம் பண்ணாங்க. நிறைய வந்து டாக்டிஸ் எல்லாம் nirmala devi பண்ணாங்க. அவங்களும் வந்து ஏதாவது ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி நம்ம இதுலேருந்து வந்துடலாம் அப்படின்ற மாதிரி முயற்சி பண்ணாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே வந்து வந்து இது செஷன்ஸ் கேஸ் ஆகுது. உடனே அதை கொண்டு போய் என்ன பண்ணுறாங்க, நீதிமன்றத்தில் வந்து குற்றப்பத்திரிகை பத்திரிகை தாக்கல் பண்ணுறாங்க. Immoral traffic act, Tamil Nadu prohibition of women harassment act, அதுலேயும் ஒரு செக்ஷனை போடுறாங்க. அது போய் இம்மாரல் டிராஃபிக் ஆக்டில் வந்து ஃபைவ் ஒன்று ஃபைவ் அதுக்கப்புறம் நைன் போடுறாங்க. அதுக்கப்புறம் ஐபிசியில் பார்த்தீங்கன்னா three seventy ஒன்று, three seventy two, five eleven, one twenty B criminal conspiracy, இது மாதிரி ஏகப்பட்ட செக்ஷன்ஸை போட்டாங்க. இதில் போட்டோன்னே த்ரீ செவன்ட்டி, த்ரீ செவன்ட்டி ஒன்று, த்ரீ செவன்ட்டி டூவில் என்ன சொல்றது கேட்டால், ஒருத்தவங்களை வந்துட்டு இந்த மாதிரி இந்த செக்ஷுவலான ஒரு விஷயத்திற்காக அவங்கள வந்து வசியப்படுத்தி அவங்கள வந்து என்ன அபெட் பண்ணுறது, அப்படிப்பட்ட ஒரு அஃபென்ஸு. அதாவது மைனரை மைனரை வந்து மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னும் போது, ஆமாம், அப்படி வந்து என்ன பண்ணாங்கன்னா இவங்க இந்த மாதிரி வேலைகள் பண்ணுறாங்க அப்படின்னும் போது இதற்கான சான்றாவணங்கள், ஏன்னா ஒரு வழக்கை வந்து ஈஸியாக ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணிடலாம், அரெஸ்ட் பண்ணிட்டு ரெண்டே நாளில் வந்து அவங்களாம் நம்ம பார்க்குறோம்.
ஓகே, போக்சோ கூட வர வாய்ப்பு இருக்குல்ல சார்?
ஆனால் இந்த வழக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த வழக்கு. இதில் வந்து பல பேருடைய பெயர்கள் சொல்லப்படுது. சீனியர் அபிஷியல் சீனியர் அபிஷியல்ன்றாங்க. அந்த சீனியர் அபிஷியல் யாருன்றதெல்லாம் சொல்லியிருக்கணும்.
ம்.
அப்போ இந்த வழக்கை பொறுத்தவரைக்கும் கேட்டால் இவங்க மாட்டிட்டாங்க, இவங்களுக்கு பின்னாடி யார் இருந்தது, ஏன்னா இதுக்கு இப்போ மாட்டுறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் நடந்துச்சு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை எடுக்கின்ற பொழுது தான் இவங்க மீதான குற்றச்சாட்டுகள் வந்து ஆவணங்கள் அடிப்படையில் சேகரிக்கின்ற பொழுது தான் இவங்க என்ன பண்ணாங்க, இவங்களோட கால் ரெக்கார்ட்ஸு, குரல் பதிவு, இந்த குரல் மாதிரி எடுத்துகிட்டு போய் டெஸ்ட் பண்ணுறது, இது எல்லாத்தையுமே வச்சு என்ன பண்ணுறாங்க, இந்த ஒன்பது தனிப்படையுமே வந்து தீவிரமாக விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் பொழுது தான் இந்த இந்த எவிடன்ஸ்ன்றதே ஒரு வருஷத்துக்கு மேலே ஓடுது. இந்த எவிடன்ஸ் எடுக்கிறது, ஆமாம், எவிடன்ஸை வந்து நீங்கள் கிராஸ் எக்ஸாமின் பண்ணுறதுக்கு பண்ணுறதுக்கே ஒரு வருஷம் கொண்டு போயிட்டாங்க.
ஓ, எவிடன்ஸை கலெக்ட் பண்ணவே ஒரு வருஷம் செலவு பண்ணியிருக்காங்க போலீஸ்.
ஒரு வருஷமாகவே இது எவிடன்ஸ் எவிடன்ஸ் எவிடன்ஸ்னு வந்துட்டே இருக்குது.
ஓகே,
எவிடன்ஸ் எல்லாத்தையுமே இவங்க வந்துட்டு பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த பகவதி அம்மாள்னு சொல்லிட்டு நீதிபதி என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க கிட்ட தான் வருது. அவங்க தான் மகிழா நீதிமன்றம் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு இந்த வழக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்தோடனே வழக்கு ஆரம்பத்துலேருந்து எல்லாத்தையுமே இவங்க பெரியூஸ் பண்ணுறாங்க. ரெக்கார்டை பெரியூஸ் பண்ணும்போது அவங்களுடைய கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட், நிர்மலா தேவியினுடைய கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டில் தான் இது மாதிரி வந்து எல்லா விஷயங்களும் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே மறைக்க முடியாது. போலீஸை பொறுத்தவரைக்கும் கேட்டால் அந்த வழக்கு வைடாக வந்து எல்லா இடத்துக்கும் தெரிஞ்சு போச்சு. அப்படி இருக்கும்பொழுது Nirmala Devi வந்து ஏதோ ஒரு முக்கியமான ஒரு நபருக்கு தொடர்பாக இருக்காங்க, இல்லை யாருக்கோ ஃபேவர் பண்ண போகிறாங்கன்னா அவங்கள சேஃப்டிலாம் பண்ண முடியாது. அப்படி பண்ணாங்கன்னா காவல்துறை மாட்டிப்பாங்க. அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எல்லா ரெக்கார்ட்ஸையும் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கார்டு எல்லாத்தையுமே சேர்த்து நீதிமன்றத்தில் கொடுக்குறாங்க. நீதிமன்றம் வந்து எல்லாத்தையும் பெரியூஸ் பண்ணுறாங்க. ஒவ்வொரு அஃபென்ஸுக்கும் ஒவ்வொரு விஷயம் இருக்கும். இப்போ நான் சொன்ன மாதிரி three seventy one and three seventy two of ஐபிசிலே பார்த்தீங்கன்னா ஏழு ஆண்டு சிறை தண்டனை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கு. அதாவது உச்சபட்சமாக பத்தாண்டுகள் வரை சிறை தண்டனை கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் அந்த அஃபென்ஸு. அதுக்கப்புறம் one twenty B criminal conspiracy, அதாவது வந்து ஒரு குற்றம் செய்ய போகிறோம்னு தெரிஞ்சு அதை வந்து தூண்டி அதை செய்கிறது வந்து கிரிமினல் கான்ஸ்பிரசி. அந்த கிரிமினல் கான்ஸ்பிரசியும் இதில் வந்திருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அடுத்தது வந்து இம்மாரல் டிராஃபிக் ஆக்ட், அது அது அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உமன் ஹராஸ்மெண்ட் ஆக்ட். இப்படி வந்து பல்வேறு வழக்குகளை பல்வேறு பிரிவுகளில் வந்து இவங்களை வந்து லாக் பண்ணுறாங்க. லாக் பண்ண பிறகு குற்றவாளியாக இல்லை அப்படின்னும் பொழுது ஒருத்தர் வந்து ஃபால்ஸாக இம்ப்ளிகேட்லாம் பண்ணி கொண்டு வருமா. நிர்மலா தேவியை பொறுத்தவரையும் அவங்களுடைய கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டில் டூ தௌசண்ட் லெவன்லேருந்தே இவங்க என்ன பண்ணாங்கன்னா தவறான ஒரு வழியை தவறான ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்திருக்காங்க. அப்படியே அவங்களுடைய கதையை எடுத்து படித்தோம் அப்படின்னு கேட்டால் நான் இது வந்து பட்டும் படாமனு சொல்கிறேன், அவங்களுடைய கன்ஃபெஷன் ரொம்ப பயங்கரமாக இருக்கும்.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமாம், அவங்களுடைய கன்ஃபெஷனே வந்து அவங்க அவங்க சொல்கிறது என்ன கேட்டால் டூ தௌசண்ட் லெவனில் அங்கே இருந்தேன் இங்கே இருந்த பேராசிரியர் கூட தான். இப்போ இந்த பேராசிரியர்கள் எல்லாருமே அதாவது வந்து இது சொல்கிறாங்க இல்லையா, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ன்றாங்க இல்லையா, இந்த மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டியில் இப்போ நடுவில் வந்து நம்ம ட்வைஃபி என்று சொல்லக்கூடிய ஜனநாயக மாணவர்கள் மற்றும் புரட்சிகர இளைஞர்கள் அமைப்பு ஒன்று இருக்கு அமைப்பு இருக்கு இல்லையா, அவங்க உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டாங்க.
ஒரு கம்யூனிஸ்ட் அமைப்பு அவங்க.
இதை ஏன் விசாகா கமிட்டிக்கு வந்து மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டி வந்து இதை ஃபார்வர்ட் பண்ணல இந்த கம்ப்ளைண்ட்டை, ஏழு ஆண்டு காலம் நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லும்போது அது ஜூன் மாதம் ஏழாம் தேதி அந்த வழக்கு வருது.
ஓகே,
அந்த வழக்கு வந்து ஜூன் மாதம் ஏழாம் தேதி நீங்கள் ஏன் விசாகா கமிட்டிக்கு அனுப்பலை அப்படின்ற மாதிரி ஒரு இது ஒன்று கேட்டிருந்தாங்க. அந்த கேப்பில் தான் என்ன பண்ணாங்கன்னு கேட்டால் டூ தௌசண்ட் இப்போ வந்து என்ன கேட்டால் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூலேயே பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியே ரொம்ப ஆண்டு காலம் இப்போ வந்து பதினெட்டுலேருந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆறு வருஷம் ஆறு வருஷத்துக்கான ஒரு வழக்கே கிடையாது.
ஒரு ஆறு வருஷம் ஆயிடுச்சு இல்லை சார்?
இதெல்லாம் வந்து ஒரு இரண்டு ஆண்டுகள் ஒரு ஆண்டுகளுக்குள்ளே இதுக்கான டீட்டெயில் ட்ரையல் நடத்தி முடிச்சிருக்கணும்.
ட்ரையல் நடத்தி முடிச்சிருக்கணும்.
இடையில வந்து இவங்க நடுவில் உடம்பு சரியில்லைன்ட்டாங்க, திடீர்னு ம புத்தி பேதலிச்சு போச்சுன்னு ஒரு ஸ்டாண்ட் ஒன்று எடுத்தாங்க, ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு.
ஆமா, மனநிலை சரியில்லை.
மனநிலை சரியில்லைன்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போகிறேன் அங்கே போகிறேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வகையான ஸ்டாண்ட் எடுத்து அது என்ன கேட்டால் அந்த ட்ரையலை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கு வழக்கை திசை திருப்புவதற்காக என்னென்னவோ ஸ்ட்ராட்டஜியில் Nirmala Devi அவர்கள் எடுத்தாங்க. அதுவும் இல்லாமல் நிர்மலா தேவியினுடைய தனிப்பட்ட வாழ்க்கை அப்படின்னும் போது அந்த தனிப்பட்ட வாழ்க்கையில் இவ்வளோ சிக்கல்கள், இவ்வளோ பிரச்சனைகள், இவ்வளோ விஷயங்களை அவங்க கடந்து வந்திருக்காங்க. அதான் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு சொல்லிட்டு இவங்க அவங்க வெளியிட்ட பட்டியலே வந்து பெரிய பட்டியல் as per confession statement.
confession ஸ்டேட்மெண்ட்ல ஏழு பேர்.
ஆமாம், அப்படி வந்து இப்போ ப்ரொஃபஸரில் இருக்கட்டும், இல்லை கோயிலுக்கு போன இடமா இருக்கட்டும், கோயிலில் போய் மொட்டையை போட்டோமா வீட்டுக்கு வந்தோமான்னு இருக்கிறத விட்டுட்டு அங்கே ஒரு இந்து அறநிலைத்துறை அதிகாரியினோட தொடர்பு ஏற்படுத்திக்கிட்டு அந்த அதிகாரி கூட இருபத்தி நாலு நாள் இருந்ததாக சொல்லப்படுது. அப்போ இருபத்தி நாலு நாள் இருக்காங்கன்னா அப்போ இவங்க இவங்க டோட்டலாகவே இவங்க வந்து என்னென்னு கேட்டால் இவங்க ஒரு ப்ரொஃபஸருக்காக இருக்கக்கூடிய தகுதிகள் எதுவுமே இல்லாத ஒரு ஆள். இவங்களை எப்படி ப்ரொஃபஸர் ஆகுறாங்கன்னு தெரில. இவங்களை சர்டிஃபிகேட்டே வெரிஃபை பண்ணக்கூடிய எல்லாம் கோர்ட் வெரிஃபை பண்ணியிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவ்வளோ விஷயங்கள் கடந்து வந்த பிறகுதான் நீதிமன்றம் இத்தனை சான்றாவணங்கள் எல்லாத்தையுமே ஆராய்ச்சி பண்ண பிறகுதான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா twenty six four twenty twenty four அன்னைக்கு வந்துட்டு இந்த வழக்கு எட்டு வருஷம் நடந்துச்சுப்பா. உயர்நீதிமன்றம் வேற மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டி போட்டு செம கிளி கிழிக்கிறாங்க. என்னன்ட்டு நீங்கள் என்ன பண்ணீங்க, எனக்கு வந்து அந்த காலேஜிலேருந்து எனக்கு வந்து ரிப்ளை வரணும், நீங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கீங்க எது பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள், யார் மேலேயும் நடவடிக்கை எடுக்காத மாதிரி தெரியுது அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்புறாங்க. கேள்வி எழுப்பினோடனே தான் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வழக்கு முடிவுற தருவாயில் இருக்குது இவங்க வந்து மகிழா கோர்ட்டில் அப்படின்ட்டு. மகிழா கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மேக்சிமம் மகிழா கோர்ட்டுக்குன்னு போனால் ஒரு வழக்கு, அதாவது பொய்யா ஒரு வழக்கை போட்டு நம்ம கொண்டு போக முடியாது. போக்சோ வழக்குகளே அங்கொன்று இங்கொன்றுமா செட்டிங் பண்ணி போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம அது ட்ரையலில் போகும்போது தான் தெரியும் ஒன்றுமே இருக்காது, ஒன்றுமே இல்லாமல் அந்த வந்து குழப்பங்கள் ஏற்படும். அந்த ஆனால் அது மாதிரி இல்லாமல் இந்த வழக்கில் வந்துட்டு நிறைய சாட்சிகள் விசாரிக்கப்பட்டு இவங்க சொன்ன ஆட்கள் எல்லாரையுமே கிராஸ் செக் பண்ணி எல்லாமே எவிடன்ஸை கலெக்ட் பண்ணும்போது பார்த்தா எல்லாமே நிர்மலா தேவிக்கு ஆஸ் அகேன்ஸ்ட் Nirmala Devi தான் இருக்குது. அதே நேரத்தில் முருகனாக இருக்கட்டும் கருப்பசாமியாக இருக்கட்டும் இவங்களுக்கு எதிராக வந்து ஆவணங்கள் அவ்வளோவா இல்லை. ஏன்னா இதை லீட் பண்ணது இது இது ஃப்ரண்ட் லைனில் நின்னது யாருன்னு கேட்டிங்கன்னா நிர்மலா தேவி.
ஓகே, Nirmala Devi தான். அவங்க தான் வந்து ஒரு மாஸ்டர் மைண்டா இருந்திருக்காங்களா சார் இதுக்கு?
ஆமாம், மாஸ்டர் மைண்டாக இருந்திருக்காங்க. இப்படி பண்ணால் பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்ற மாதிரி இவங்க வந்து பணத்தை பார்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. இப்படி வந்து தவறான வழிகளில், ஏன்னா படிக்கணும்னு ஒரு கல்லூரிக்கு போகிறோம், ஒரு கல்லூரிக்கு போகிறோன்னா ஒரு எட்டு மணி நேரம் காலையில் எட்டரை மணிக்கு போவோம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எட்டே காலுக்கு காலேஜ் ஆரம்பிப்பான். ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் இல்லையா எட்டரை மணிக்கு ஒம்பது மணிக்கு ஆரம்பிப்பான். மூணு மணி மூன்றரை மணிக்கு விட்டுருவான். அந்த கேப்பில் வந்துட்டு இருக்கு ப படிக்க வந்த மாணவ மாணவிகளை வந்து தவறாக நடத்தணும் அப்படின்னும் போது மென்டலி இவங்க வந்துட்டு சைக்காலஜிக்கலி அஃபெக்ட் ஆன ஒரு ஆள் தான் அதெல்லாம் பண்ண முடியும். அப்போ இவங்க வந்து இவங்களுடைய இவங்களுக்கு கிடைச்ச டைமு, இவங்களுக்கு கிடைச்ச வந்து
கான்டாக்ட்ஸு
கான்டாக்ட்ஸ், இது எல்லாத்தையுமே இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஆரம்ப கட்டத்திலிருந்து இவங்க மிஸ்யூஸ் பண்ண காரணத்தினால இவங்களுக்கு எதை பார்த்தாலும் அதை தவறாக பண்ணணுன்ற மாதிரி தோணுச்சு. அந்த ஒரு அதன் விளைவு தான் இத்தனை சாட்சிகள் விசாரிக்கப்படுது. தொடர்ச்சியாக பல்வேறு அதிகாரிகளை விசாரிக்கிறாங்க. எல்லாத்தையும் விசாரிக்கும் பொழுது தான் ஒரு முடிவுக்கு வராங்க. இருபத்தாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது இவங்களுக்கு வந்து ஜட்ஜ்மெண்ட்டு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வழக்கு விசாரணை முடிவு முடிவு முடிஞ்சிருச்சு. அதாவது வந்து சாட்சிகளை வந்து கிராஸ் எக்ஸாமின் பண்ணிட்டாங்க. அவங்களுடைய வழக்கறிஞர் கிராஸ் எக்ஸாமின் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அரசு தரப்பு சான்றாவணங்கள் சாட்சிகள்லாம் கொடுக்கப்படும். ஸோ கொடுத்த பிறகு அந்த சாட்சியோட சீஃப் எடுப்பாங்க. சீஃப்னா என்ன நடந்து சொல்லுப்பா அப்படின்னு கோர்ட்டில் கேட்கும்பொழுது நடந்த சம்பவத்தெல்லாம் அவர் சொல்லிடுவார். அது ஒரு ஒன்றரை மணி நேரம் சொல்லுவான். சொன்ன பிறகு அவங்க அட்வொகேட்டு என்ன பண்ணுவாங்கன்னா கிராஸ் எக்ஸாமின் மூணு பேருக்கும் மூணு அட்வொகேட்டு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் அட்வொகேட், ஒரே கவுன்சில் பார்க்கல. அப்படிங்கும்போது மூணு டிஃப்ரெண்ட் அட்வொகேட்டுன்னு போது அப்போ அந்த சா அந்த சாட்சிகளை இவங்க கிராஸ் எக்ஸாமின் பண்ணியிருப்பாங்க. கிராஸ் எக்ஸாமினேஷனில் ஒரு முடிவு கிடச்சிருக்கும். சீஃபுக்கும் கிராஸ் எக்ஸாமினும் கரெக்டாக ஒத்து போயிருக்கும். அப்படின்னு பொழுது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எல்லா விஷயமும் வந்து நீதி மகிழா நீதிமன்றம் ஆராய்ச்சி பண்ணி ரெக்கார்ட் பண்ணிவிட்டு, ஏன்னா இந்த வழக்கு வந்து சென்சிட்டிவான வழக்கு, இதை வந்து என்ன பண்ணீங்கன்னா பக்காவாக ரெக்கார்ட் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால் இருபத்தாறு நாலு தீர்ப்புன்ற மாதிரி சொன்னாங்க.
ரெக்கார்ட் பண்ணியிருப்பாங்க. ஆமாம்,
இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Nirmala Devi ஆப்சண்ட்டு, எனக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு அவங்க வரல மூணு நாளைக்கு முன்னாடி. உடனே நீதிபதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சரிப்பா உடம்பு சரியில்லையா இருபத்தி ஒன்பதாம் தேதி வர சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்றைக்கி அவங்க ப்ரெசென்ட் கோர்ட்டில் ஸ்ரீவில்லிபுத்தூர் மகிழா கோர்ட்டில் வந்துட்டு இவங்க இப்போ அப்பியர் ஆகுறாங்க. அப்பியர் ஆனவுடனே வழக்கு விசாரணை ஃபஸ்ட்டு எப்பயுமே அப்படி சொல்லிடுவாங்க இல்லையா, இதில் வந்துட்டு ரெண்டு பேர் அக்யூட்டல், முருகனும் கருப்புசாமியும் வந்து அக்யூட்டல். அவங்களுக்கான ஏதாவது ஃபைன் இருக்கும் அப்படிலாம் வந்து அக்யூட்டல் பண்ணுற பண்ணாங்களான்னு தெரில, ஃபைன் ஏதாவது போட்டிருப்பாங்க, போட்டுட்டு அதை கட்ட சொல்லியிருப்பாங்க. ஆனால் நிர்மலா தேவியை பொறுத்த வரைக்கும் இவர் குற்றம் சாட்டப்பட்டவர், குற்றவாளி.
குற்றவாளி.
ஏன்னா இவங்க தான் இதுக்கு மாஸ்டர் மைண்டாக இருந்திருக்காங்க அப்படின்னு இருக்காங்க. என்னுடைய கணிப்பு நிர்மலா தேவிக்கு குறைந்தது பத்து ஆண்டுகளாவது சிறை தண்டனை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இந்த வழக்கில் இருக்குது. நாளைக்கு இது தெரிஞ்சிடும் நமக்கு.
ஓகே சார், இதே போல் அவங்க வந்து அப்பீலுக்கு வந்து ஹைகோர்ட்டுக்கு போனால் ஏதாவது ரெமெடி கிடைக்குமா சார்?
இல்லை, இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இப்போ ராஜேஷ் தாஸ் கேஸ் இருக்கு இல்லையா, டிஜிபி, சிறப்பு டிஜிபி, அவர் வழக்கு மாதிரி தான் அது.
ஆமாம், சிறப்பு டிஜிபி.
அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு.
ம் ம்
ஏன்னு கேட்டால் இப்போ வந்து கவர்மெண்ட் சைடில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா வழக்குகளை மிகவும் விரைவில் முடிக்கணுன்ற மாதிரி ட்ரை பண்ணுறாங்க. அதே நேரத்துக்கு நிறைய இடர்பாடுகள் இருக்கும், அவங்களுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கும். அவங்க வந்து உச்சநீதிமன்றம் வரையும் போகலாம். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஹைகோர்ட், ஆமாம், ஹைகோர்ட்டில் வந்து அவங்க ட்ரை பண்ணலாம்.
ஆமாம், அப்பெக்ஸ் கோர்ட் வரைக்கும் போகலாம்.
ஹைகோர்ட்டில் கிடைக்கல அப்படின்னு கேட்டால் ஸ்ட்ரைட்டாக அவங்க உச்சநீதிமன்றத்துக்கு போகலாம், வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எங்கே போனாலும் நிர்மலா தேவியோடைய ரோலு இந்த one seventy of two thousand twenty two thousand eighteen F I R number, sessions case வந்துட்டு one forty five of two thousand eighteen. இந்த வழக்கை பொறுத்தவரையிலும் சான்றாவணங்கள் அவங்களுக்கு எதிராக இருக்கிற பேப்பர்ஸை மட்டுமே வச்சிருக்கும் பொழுது இந்த பேப்பர்ஸ் இந்த குற்றப்பத்திரிகை பார்த்தா எந்த ஒரு நீதிபதியும் அதை அடுத்த கட்டத்தை நோக்கி போகுமே தவிர இவங்களுக்கு ரெடியூஸ் ஆகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் மிக குறைவு.
ஓகே, அதாவது நிர்மலா தேவிக்கு தண்டனை உறுதின்னு நீங்க சொல்லிட்டீங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட்.
இல்லை சார், இப்போ நாளைக்கு வந்து சொல்லிடுவாங்க, நாளைக்கு வந்து தீர்ப்பு தெரிஞ்சிடும். இல்லை சார், மேக்ஸிமம் எவ்வளோ சார் சென்டென்ஸ் இருக்க வாய்ப்பு இருக்கு அவங்களுக்கு?
இல்லை, மேக்சிமம் பார்த்தா இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இவங்க தனித்தனியாக வந்து எப்பயுமே வந்து கேட்டால் என்னென்ன செக்ஷன்ஸ் போட்டிருக்காங்களோ அதுக்கு தனித்தனியாக பிரித்து போடுவாங்க. மேக்சிமம் இவங்களுக்கு வந்து பத்து ஆண்டுகளுக்கு மேலே கூட வாய்ப்பு சிறை தண்டனை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி இவங்க அரெஸ்ட் ஆகி கொஞ்ச நாள் இப்போ சிறையில் இருந்தாங்க.
பெயில இருந்து வெளில வந்திருப்பாங்க,
ஆமாம், பெயிலேருந்து வந்திருப்பாங்க. அந்த டேஸ் எல்லாம் வந்து ரெடியூஸ் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. இருந்தாலும் இது வந்து கல்லூரி மாணவர்கள் மாணவிகளை வந்து தவறாக வழி நடத்தின இது ஒரு பெரிய ரோல் மாடல் ஆகிடும்.
தவறாக வழி நடத்த,
அப்படின்னு இல்லாமல் இவங்க பேசின இவங்க பேசின பேச்சுக்கள், இவங்க வந்து யார் யாரெல்லாம் கை காட்டினாங்கன்றது, ஆமாம், இவங்க யார் யாரை கை காட்டினாங்கன்றது வந்துட்டு தமிழ்நாடே வந்து ஸ்தம்பிச்சு போன ஒரு சம்பவம் இது.
அதுவும் கவர்னர் வரைக்கும் லிங்க் பண்ணாங்க, லிங்க் பண்ணிலாம் பேசினாங்க,
நம்ம வந்து ஜஸ்ட் ஜஸ்ட் லைக் that இது ஒரு வழக்காக பார்த்துறோம்.
கடந்துட்டு போக முடியாது.
ஆமாம், இது ஒரு வழக்காக பார்க்குறோம். இவங்க இது மாதிரியான நிர்மலா தேவிகள் வந்து உடனடியாக இவர்களுக்கு வந்து ரெண்டு வருஷத்திலேயே வந்து தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கணும் அப்படின்றதான் மக்களுடைய கருத்து. அதுவும் இல்லாமல் கல்லூரி மாணவர்களே இன்னைக்கு வந்து டொய்ஃபின்ற ஒரு அமைப்பு, அது கம்யூனிஸ்ட் அமைப்பு தான் இருந்தாலும் அவன் போய் ஒரு கேள்வி கேட்குறான், என்னட்டு ஏங்க எதுக்குங்க வந்து மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டி யார் மேலேயும் நடவடிக்கை எடுக்கல, அதுவும் இல்லாமல் கேட்டால் இந்த கல்லூரியிலேருந்து ஒரு ரிப்போர்ட் வந்துச்சா, ஏதாவது ஒரு ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் ஃபைல் பண்ணாங்களா, இது வரைக்குமே ஃபைல் பண்ணலையே, அவங்க மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குன்னு உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் பண்ணுறான். அந்த மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் ஜூன் ஏழுக்குள்ளே வந்துட்டு விசாகா கமிட்டியில ஏன் நீங்கள் வந்து இன்னும் ரிப்போர்ட் பண்ணல அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்புறான். அப்போ இதில் ஏகப்பட்ட லேக் ஏற்படுது, ஏதாவது ஒரு தடை ஏற்பட்டு வழக்கை இழுத்துடலாமா அப்படின்ற மாதிரிலாம் பார்ப்பாங்க. ஏன்னா ட்ரையல் கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டால் ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லி நீங்கள் அதை அந்த வழக்கை எடுத்து பாருங்களேன், நிறைய த்ரீ செவன்டீன் பெட்டிஷன், த்ரீ செவன்டீன்னா ஆப்சென்ட்டு, நிறைய த்ரீ செவன்டீன் பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருக்காங்க.
ம்,
அப்போ முக்கியமான எவிடன்ஸ் வர்ற நீங்கள் ஹாஸ்பிட்டல் போய் படுத்து மெடிக்கல் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி நிறைய சேட்டைகள் பண்ணி இந்த வழக்கை இழுக்கிறதுக்கான என்னென்ன சாத்தியக்கூறுகள், என்னென்ன பா லூப் லைன்லாம் இருக்குமோ அந்த லூப் லைன்லாம் பயன்படுத்தப்பட்டு இறுதியாக ஒரு வழக்குன்னு எடுத்தால் அது என்னைக்காவது ஒரு நாள் முடிச்சுதான் ஆகணும்.
தீர்ப்பு நிச்சயமா வந்துதான் ஆகணும்.
ஆமாம், அப்படி இருக்கும் பொழுது உயர்நீதிமன்ற தலையீடு வந்து தலையீடும் தலையிட்டாங்க அப்படின்னும் பொழுது மகிழா கோர்ட்டோடைய நீதிபதி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வழக்கில் வந்து நான் தீர்ப்பு சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி தீர்ப்பை வந்து அவங்க ரெடி பண்ணிட்டாங்க. அதனால உச்சபட்சமாக தான் அதிக அதிகபட்சமான தண்டனை தான் வழங்கப்படும். ஏன்னா எல்லார் வீட்லேயும் பெண் குழந்தைகள் இருக்காங்க, எல்லா வீட்லேயும் பெண்கள் இருக்காங்க. உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் கலாஷேத்திரால நான் மாணவியாக படித்தேன். இப்போ மாணவியாக படிக்கும்போது எனக்கு வந்து ஒருத்தர் ஸ்ரீஜித் கிருஷ்ணான்றவர் வந்து என்கிட்ட பாலியல் ரீதியாக என்னை துன்புறுத்திட்டாரு அப்படின்னு இப்போ ஹைகோர்ட்டில் டைரக்ஷன் பண்ணி மூணு நாளைக்கு முன்னாடி எஃப்ஐஆர் போட்டாங்க.
அரசு ஆமா,
எஃப்ஐஆர் போட்டு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
எஸ்,
நீலாங்கரை போலீஸு அப்படின்னும் பொழுது இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
நைன்டி ஃபைவ்ல நடந்த சம்பவத்துக்கு இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
நான் பல்வேறு இடங்களில் புகார் கொடுத்தேன், அந்த புகார் கண்டுக்கப்படல, கண்டுக்க கண்டுகொள்ளாமல் போயிட்டாங்க. எனக்கு இப்போ நாற்பத்தி ரெண்டு வயசாகுது, நான் பிஎஸ்சி பரதநாட்டியம் படித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அப்போ இந்த சம்பவம் நடந்துன்றாங்க. அப்போ பெண்களுக்கு எதிரான ஒரு சிக்கல்கள் ஏற்படுகின்ற பொழுது சட்ட ரீதியாக உடனடியாக அவங்களுக்கு ஒரு ரெமெடி கிடைச்சிச்சுன்னா அது எல்லாருக்கும் ஒரு ஒரு ஆறுதலாக இருக்கும், முன்மாதிரியாக இருக்கும்.
ஒரு முன்மாதிரியாகவும் இருக்கும்.
இது மாதிரி எட்டு வருஷம் பத்து வருஷம் ஒரு வழக்கு நடத்தி இந்த வழக்குக்கான செலவு எவ்வளோ ஆயிருக்கும்?
நிச்சயமா
எட்டு வருஷம் நடந்திருக்குன்னா இப்போ வந்து இவங்க எஸ்பி ராஜேஸ்வரி மேடம் போட்டாங்க ஒன்பது தனிப்படை. அந்த ஒன்பது தனிப்படை எவ்வளோ படாத பாடுபட்டிருப்பாங்க இந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாம் எடுக்க.
அது ஒரு வருஷம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்றீங்க.
ஆமாம் ஓ ஆமாம் இது ட்ரை இந்த எவிடன்ஸ் எல்லாத்தையும் அவங்க வந்து ரெடி பண்ணி நீதிமன்றத்தில் எடுத்து வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இப்போ கேரளாவில் ஒரு படுகொலை நடந்தது, உங்களுக்கு நல்லாவே தெரியும். பாஜகவினுடைய பிரமுகர் ஒருத்தர் வந்து படுகொலை செய்யப்பட்டார். அது ஒரு வருஷத்துக்குள்ளே ஒன்றரை வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு ஆமாம் தீர்ப்பே வந்துருச்சு.
தீர்ப்பு வந்திருக்கு.
அப்படி வேகமாக ஒரு வழக்கை நடத்தும் போது தான் டக்கு டக்குன்னு கேஸ் முடிக்க முடியும். இது மாதிரியான சென்சிட்டிவான கேஸ், இது வந்து பொதுமக்கள் சார்ந்து பொதுமக்களுக்கு வந்து ஒரு நிம்மதியை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இம்மிடியட்டாக ஒரு ஏதோ ஒரு ரெமெடி கிடைக்குதுப்பா அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. அப்போ இந்த பெண்கள் வந்து குழந்தைங்களை வந்து இவங்க தவிர நிறைய பேர் இப்போ ஒன்றும் இல்லை, கலாஷேத்திரா மேட்டர்லேயே வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் ஒரு மேட்டர் நடந்துச்சு.
ஆமா,
அப்போ வந்து ஹரிபத்மனு யாரோ ஒரு கேரக்டர், அந்த கேரக்டர் அப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களாம் அப்போ ரைஸ் ஆகி கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அது இப்போ டைம் கிடைக்க கிடைக்க என்ன பண்ணுறாங்க, எல்லாரையும் காம்ப்ரமைஸ் பண்ணி உட்கார வச்சுட்டாங்க.
எஸ், ஆமா,
காம்ப்ரமைஸ் அப்போ பிளைண்டாக என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், மகளிர் ஆணையத்தில் இருக்கவங்க போய் உள்ளே உட்காந்துட்ட பிறகு தொண்ணூறு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க தெரியுமா, நைன்டி கம்ப்ளைண்ட்ஸ். அதில் வந்துட்டு
போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கல, ஆனா உள்ளுக்குள்ள அந்த கமிட்டி உள்ள வந்த வந்த பிறகு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க.
ஆமாம் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, தொண்ணூறு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க.
ஆமா,
அதில் சாப்பாடு சரியில்லை, தண்ணி சரியில்லை, கையை பிடிச்சி இழுத்தான், இதெல்லாம் பண்ணா அப்படின்னு சொல்லி புகார் வந்து கொடுக்கப்பட்டுச்சு. அப்போ அவங்கள டைம் கொடுக்க கொடுக்க என்ன ஆகும்னு கேட்டால், இதை குழப்பி ஏதாவது ஒன்று அதில் வந்து யாராவது தப்பிக்க வைக்கலாமான்னு தான் பார்ப்பாங்க. இப்போ இவன் முருகனும் கருப்பசாமியுமே வந்துட்டு இவங்களுடைய கவுண்ட் என்னன்றது தெரியல. இது நாளைக்கு தீர்ப்பு வரும்பொழுது தான் அவங்க வந்து விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள்ன்றாங்க. அப்போ அடுத்த கட்டம் அது அடுத்த போலீஸ் வந்து அது அப்பீல் கூட போகலாம். அப்பீல் போயிட்டு என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, அவங்கள விடுதலை செய்தது தவறு அப்படின்னு கூட கேட்கலாம். அது வந்து போலீஸ் பண்ணுறாங்க. ஆமாம், போலீஸோடைய ரைட்டு அது கேட்கலாம்.
போலீஸுடைய ரைட்ஸ்.
அது அவங்க வந்து உச்சநீதிம உயர்நீதிமன்றத்தில் வந்து ஆர்டராக வச்சுன்னா கூட உச்சநீதிமன்றம் வரையும் போகலாம். நிறைய வழக்கில் நம்ம பார்க்குறோம். இங்கே லோக்கல் ஸ்டேஷனில் ஒரு அக்யூஸ்ட்டை வந்துட்டு என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா, இதில் க கஞ்சா வழக்கில் வந்துட்டு அவன் வந்து விடுதலை செய்யப்படுறான். உச்சநீதிமன்றம் போடுறாங்க தமிழக அரசு. உச்சநீதிமன்றம் போயிட்டு அந்த வழக்கில் வந்து இது பண்ணது தவறு, அந்த பெயிலை கேன்சல் பண்ண சொல்லி உத்தரவு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைரக்ஷனுக்கு போகிறாங்க. அப்படியான வாய்ப்புகள் இதில் நிறைய இருக்குது காவல்துறைக்கு. அதனால் வந்து தீர்ப்பு நாளைக்கு வந்து மொத்தமாக எல்லா கதையும் தெரிஞ்சிடும்.
ஓகே
தெரிஞ்ச பிறகு nirmala devi அப்படின்ற ஒரு கேரக்டர் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் தண்டிக்கக்கூடிய ஒரு கேரக்டர் தான்.
ஓகே
ஏன்னா பேரண்ட்ஸ் வந்து அங்கே பொலைட்டாக இருந்துட்டாங்க. ஒரு சில இடங்களில் வந்துட்டு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இந்நேரத்துக்கு அந்த அம்மா உயிரோடு இருப்பாங்கன்னே தெரியாது. அது மாதிரியான பிரச்சனைகள்லாம் நடக்கும். பட் ஆனால் அவங்க செக்யூர்டாக எங்கேயோ தலைமறைவாக இருந்து அப்படியே ஒரு வாழ்க்கையை நடத்திட்டு போயிட்டாங்க. ஆனால் nirmala devi தவறு செய்ததற்கு யார் தவறு செய்தாலும் அந்த அது தவறு தவறு தான். ஆனால் nirmala devi ஒரு ப்ரொஃபஸராக இருந்து அவங்கள வந்து பேராசிரியர் இன்னைக்கு போடுறாங்க. பேராசிரியர் என்ன பேராசிரியர்? பேராசிரியர் பண்ணுற வேலையே அது. அப்போ அந்த தண்டனைக்கு தகுந்த ஆள் தான் Nirmala Devi.
ரொம்ப நன்றி சார். ரெண்டாயிரத்தி பதினெட்டு தமிழ்நாட்டையே உலுக்கிய வழக்கான அந்த Nirmala Devi வழக்கை பத்தி ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க. Nirmala Devi அவர்கள் செஞ்சது தவறு தான். குறிப்பாக அவருக்கு பத்து வருஷத்துக்கு மேலாக தண்டனை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அவர் தான் இந்த குற்றத்துக்கு ஒரு மாஸ்டர் மைண்டா இருந்து தன்னுடைய கான்டாக்ட்ஸ் மூலமா இப்படி மாணவிகளை தவறான வழிக்கு கொண்டு போயிருக்காரு. முழுக்க முழுக்க அவர் தண்டனைக்கு உரிய நபர் தான். அந்த வழக்கினுடைய பின்னணி, அதுக்கப்புறம் அவங்க கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் இது வரைக்கும் புதுவையில இவ்வளோ டீட்டெயில்ஸா யாரும் சொன்னதில்லை. நீங்க மட்டும் தான் ரொம்ப விரிவா பேசியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி சார்லஸ் சார்.
நன்றி, நன்றி நண்பா.